அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி அமைத்ததால் இஸ்லாமியர்கள், சிறுபான்மையினர்கள் எங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள். அதிமுக நிர்வாகி. பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலின் பொழுதே அதிமுகவோடு கூட்டணி அமைத்தது. ஆனால் அந்த தேர்தலில் நாங்கள் சொல்லிக்கொள்ளும் அளவில் வெற்றியை பெற முடியவில்லை. தேனி தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தோம். மேலும் கோயம்புத்தூர் அதிமுகவின் கோட்டை, அங்கு குறிப்பிட்ட தொகுதி, அதாவது எஸ் பி வேலுமணி அவர்களின் சொந்த ஒரு வார்டிலே கூட அதிமுகவிற்கு ஆயிரத்தி அறுநூறு வாக்குகள் தான் கிடைத்தது. ஆனால் திமுகவிற்கு பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட வாக்குகள் கிடைத்தது. இதேபோன்று மறுதேர்தலில் அதிமுகவிற்கு ஆயிரத்தி இருநூறு வாக்குகள் தான் கிடைத்தது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அப்பொழுதும் அதிமுக கூட்டணியில் தான் பாரதிய ஜனதா கட்சி இருந்தது. சிறுபான்மையினர்கள் கணிசமாக வசித்து வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர்கள் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததால் அதிமுகவிற்கு வாக்களிப்பது இல்லை. நான் ஜமாத்தில் இருந்துள்ளேன். இருப்பினும் கூட இதை என்னால் அடித்து கூற முடியும், எந்த இஸ்லாமியரும் அதிமுகவிற்கு வாக்களிப்பது இல்லை. அதற்கு காரணம் அவர்கள் அதிமுகவின் மீது கொண்டுள்ள நம்பிக்கை என்று கூட பலர் கூறி வருகிறார்கள். இஸ்லாமியர்கள் அதிமுகவை என்றுமே நம்புவது இல்லை, அதிமுகவிற்கு வாக்களிப்பதும் இல்லை. செல்வி ஜெயலலிதா தான் முதன் முதலில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்தார். ஆனால் அதன் பின்பு அவர் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைப்பதை தவிர்த்து விட்டார். அதிமுகவின் தலைமைக்கு எடப்பாடியார் வந்த பின்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் என தொடர்ந்து இருமுறை கூட்டணி அமைத்தார். அப்பொழுது சிறுபான்மையினர்களது வாக்கு கிடைக்கவில்லை என சி வி சண்முகம், ஜெயக்குமார் போன்றோர்கள் பேசியதால் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறினோம். அதன் பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலிலும் தோல்வியைத்தான் தழுவினோம். அப்பொழுதும் இஸ்லாமியர்கள் எங்களுக்கு வாக்களிக்கவில்லை. தொடர்ந்து அதிமுக இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய கட்சி என்பது போன்று கட்டமைக்கப்பட்டு வருகிறது. அது ஒருபோதும் இல்லை. அதிமுக எப்பொழுதுமே தங்களது கொள்கைகளை விட்டுக் கொடுக்காமல் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இல்லாமல் சிறுபான்மையின மக்களுக்கும் ஆதரவாகத்தான் செயல்பட்டு வருகிறது. சமீபத்தில் மக்களவை, மாநிலங்களவை இரண்டிலும் வகுப்பு வாரி திருத்தச் சட்டம் கொண்டு வரப்பட்டது. அப்பொழுது மாநிலங்களவையில் அதிமுகவினுடைய நான்கு எம்பிக்களும் இந்த சட்டத்திற்கு எதிராக வாக்களித்தோம். இப்படி நாங்கள் தொடர்ந்து சிறுபான்மையினர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டாலும் கூட மக்கள் எங்களை நம்பி வாக்களிப்பது இல்லை என்பதுதான் உண்மை என குறிப்பிட்டிருந்தார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாஜக அதிமுக கூட்டணி அமைத்திருந்தால் இருபத்தோரு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்றிருப்போம். எப்படி பார்த்தாலும் மூன்றிலிருந்து நான்கு கேபினட் அமைச்சர் பொறுப்பை பெற்றிருப்போம். மூன்று இணையமைச்சர் பொறுப்பையாவது பெற்றிருப்போம். எப்படி இருந்தாலும் தமிழகத்திலிருந்து ஏழு பேராவது அமைச்சராகி இருப்பார்கள். இவை அனைத்தும் சுக்குநூறாகிவிட்டது. இதற்கு காரணமாக அமைந்தது அண்ணாமலை அவர்களின் பேச்சுத்தான். தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் எங்கள் கட்சி தலைவர்களை, அதுவும் மறைந்த தலைவர்களை ஊழல்வாதிகள் என்று குறிப்பிட்டதுதான் முக்கிய காரணம். அதனால்தான் கூட்டணியிலிருந்து வெளியேறக்கூடிய கட்டாயத்திற்கு நாங்கள் தள்ளப்பட்டோம். இருப்பினும் மீண்டும் கூட்டணி அமைத்துள்ளோம். இது வெற்றி கூட்டணி. தமிழகத்தில் திமுகவை வீழ்த்துவதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சியோடு கைகோர்த்துள்ளோமே தவிர சிறுபான்மையினர்களுக்கு எதிராக ஒருபோதும் செயல்பட மாட்டோம் என குறிப்பிட்டிருந்தார். நன்றி.